சிவனை வழிபட்டால் மனம் தைரியம் கிடைக்கும். நான் மீண்டும் சொல்றேன், நிறைய பேர் நீங்க காசுக்காக வராதீங்க, புகழுக்காக வராதீங்க. சிவபெருமான்ட்ட வந்தா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், ஒன்னே ஒண்ணுதான் கிடைக்கும். ஊரே பகையானாலும், உறவே உங்கள் நடுமுதுகில் குத்தினாலும், உங்கள் உற்றார் உறவினர்கள் உங்களை நடுத்தெருவில் நிறுத்தினாலும், உங்களுக்கு ஒரு மனோதைரியம் வரும் பாருங்க. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடான்னு அந்த பாட்டு வந்து உங்க காதுல வந்து விழும். ரெண்டாவது, யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, எங்க சிவபெருமான் இருக்கிறார், வாங்கடா வாங்கன்னு சொல்லக்கூடிய அளவிலே சிவ வழிபாட்டை அன்பர்கள் சிவனை வழிபட்டா மனோ தைரியம் வரும், உடம்புல வியாதி வராது. காசு இருக்கோ இல்லையோ, பழைய சோறோட ரெண்டு ஊறுகாயை வச்சு சாப்பிட்டோம்னா, நாங்கெல்லாம் அப்படிதான் வாழ்ந்தவங்க. அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பழைய சோறு, இந்த மட்டை ஊறுகான்னு ஒரு ஊறுகாய் விற்கும், பெருகிலாம் வர்றதில்லை. அப்படியே விவசாயத்துல போய் வயல்ல வேலை செஞ்சுவிட்டு அந்த பழைய சோறையும் அந்த மட்டை ஊறுகாயையும் சாப்பிட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு மரத்துக்கடியை படுத்தோம்னு வச்சுங்க, அப்படியே காவிரி கரை ஓரத்துல அந்த ஜில்லு ஜில்லுன்னு அப்படி காத்து அடிக்கும், ஐயாரப்பருடைய காத்து. அந்த காத்தை வாங்கிக்கினே அப்படியே உட்கார்ந்து மாதர் பிறை கண்ணியானை பதிகம் பாடணும்னா இன்னைக்கு அந்த சுகம், இன்னைக்கு எவ்வளவோ வசதி வந்துருச்சு, எவ்வளவோ கார் வந்துருச்சு, விதவிதமான சாப்பாடு, விதவிதமான மாளிகை, ஆனால் இன்னமும் அந்த சுகம் வரல. ஆனால் அதை விட ஒரு சுகம் இருக்கிறது. 10 அடியார்கள் சேர்ந்து திருவாசகத்தை பாடுகிற பொழுது, ஆடி பாடுகிற பொழுது அந்த சுகம் சிவானந்த சுகம்.